வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் பயிற்சி 6.3ல் 4வது சம் பார்க்க போகிறோம். ஓகேவா? 1800 மீட்டர் உயரத்தில் பறக்கும் விமானத்திலிருந்து ஒரே திசையில், ஓகேவா, ரெண்டு படகை பார்க்குறாங்க. அதாவது இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க. இங்கேருந்து இறக்க கோணம்னா என்னது? இங்கே 30 டிகிரினா பார்த்துங்க, இந்த இசட் மாதிரி வரைஞ்சிக்கங்க. இங்கே 30 டிகிரினா இங்கே 30 டிகிரி அழகாக வரைஞ்சிருக்கோம் பாருங்கள். ஓகே, இங்கே 60 டிகிரியில் இன்னொரு படகை பார்க்குறாங்க. அப்போ இங்கே 60னா இங்கே எத்தனை டிகிரி? இசட் மாதிரி வரைஞ்சி பாருங்கள். இங்கேயும் 60 டிகிரி. இங்கே பாருங்கள், வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஓகே, இப்போ என்ன கேட்குறாங்கன்னா இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரூட் 3யோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த 60 டிகிரி ட்ரையாங்கிள் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். டேன் தீட்டாவோட ஃபார்முலா என்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இதுக்கு எய்த்தாப்பில் உள்ளது 1800, அடுத்துள்ள பக்கம் எக்ஸ். பார்த்துங்க, tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். Tan 60 degree is equal to எதிர்பக்கம் என்ன இருக்குது? 1800 பை எக்ஸ். 60 டிகிரியோட மதிப்பு √3 is equal to 1800 by X. அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த எக்ஸை இந்த சைடு கொண்டு போயிடுங்க, ரூட் 3யை இங்கே கொண்டு வந்துடுங்க. அப்போ 1800 பை √3. இதை வந்து என்ன பண்ணுங்க, இங்கே ரூட் 3னா இங்கே ரூட் 3யால் பெருக்குங்க, கான்ஜுகேட். அப்போ ரூட் 3 ரூட் 3 பெருக்குனா என்ன கிடைக்குது? வெறும் 3. மேலே என்ன இருக்குது? 1800 √3. ஒரு 3 3, 6 3 18, 0 0. அப்போ எக்ஸ் is equal என்ன கிடச்சிருச்சு? 600 √3. இப்போ எக்ஸோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு, 600 √3 தான் எழுதியிருக்கேன். அடுத்தது இந்த ட்ரையாங்கிள் வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சாச்சா? இங்கே என்ன போட்டுக்குவோம்? 1800. இதுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? 600 √3. இந்த இடத்த ரெண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு தான் கொடுத்தாங்க, அது டி. அப்படியே நம்ம படத்தை வரைஞ்சாச்சான்னு பாருங்கள். அடுத்த ட்ரையாங்கிள் வரைஞ்சாச்சு. இதுக்கு எதிர்பக்கம் என்ன இருக்குது? 1800. அடுத்துள்ள பக்கம் 600 √3 ப்ளஸ் டி. பாருங்கள், அடுத்துள்ள பக்கம் எழுதியாச்சா? டி தீட்டா எத்தனை degree? 30 degree. Tan 30 is equal to 1 by √3 is equal to 1800 600 √3 plus D. குறுக்கால பெருக்குங்க, ஒன்றால் பெருக்குன்னா அதே தான் கிடைக்கும். இங்கே குறுக்கால பெருக்குனா 1800 √3, டி அப்படியே இருக்குது, 1800 √3 அப்படியே இருக்குது. இந்த ப்ளஸ் இந்த சைடு எப்படி வந்துருச்சு? மைனஸ் 600 √3. 1800ல் 600 போயிடுச்சுன்னா 1200 √3. 1200 அப்படியே போட்டுட்டேன். ரூட் 3யோட வேல்யூ என்னது? 1.732. இது ரெண்டுத்தையும் பெருக்கி எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 1 2 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருங்க. அப்போ இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.